இன்றைக்கி நம்ம சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம இன்றைக்கி ராகி மாவில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி ராகி மாவில் சப்பாத்தி செய்கிறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துருக்கேங்க. அதுக்கு கரெக்டாக ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து ஒரு கடாயில் ஊற்றிக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கனாக்கா. நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், இதில் மாவு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பதம் கரெக்டாக வராது, சப்பாத்தியும் சாஃப்ட்னஸ் இல்லாமல் போயிடும். சரிங்களா? நல்ல மாவு வந்து அந்த நம்ம எடுத்த அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோமா, அதே கப்பில் நல்ல மாவு நிறச்சி எடுத்துக்கோங்க. நிறச்சி எடுத்துட்டு நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி நல்லா கொதித்த பிறகு மாவை அதில் தட்டிட்டு இந்த மாதிரி நல்லா அழகாக வேகமாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வேகமாக கலந்து விட்டுக்கோங்க. இது கட்டிலாம் பிடிக்காதுங்க, அழகாக தான் வரும் மாவு, சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா இஞ்சின பிறகு நல்லா தண்ணிலாம் பார்த்தீங்களா எப்படி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா அழகாக உருண்டு திரண்டு வந்துருங்க. சூப்பராக பார்த்தீங்களா எப்படி அழகாக வந்துருச்சுன்ட்டு. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு ஓரமாக வச்சிருங்க. ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு சூடு வந்துருமா. வந்த பிறகு மேலே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மாவை பிசைஞ்சு கொடுங்க. இது கைகளை ஒட்டவே ஒட்டாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். மாவு பிசையும் போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ரெண்டு நாள் ஆனாலும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிட்டோமா, நீங்களே பார்த்துருப்பீங்க நான் எந்த அளவுக்கு மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம போட்டு அழுத்திலாம் பிசைய தேவையில்லைங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடில் மாவு பிசைஞ்சு முடிச்சிருவோம். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து உருண்டை போடவே ரெடி ஆகிட்டோம். இப்போ உங்களுக்கு சப்பாத்தி என்ன சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து உருண்டை போட்டுக்கலாங்க. நான் வந்து எலுமிச்சை பழம் உருண்டை இருக்குல்ல, எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அந்த சைஸில் நான் உருண்டை போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி எனக்கு உருண்டை போடும்போது எனக்கு ஒரு ஏழு சப்பாத்தி வரைக்கும் கிடச்சிச்சிங்க. சரிங்களா? இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு சப்பா ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்க்கும் போது நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்ன தெரியுமா? நம்ம நிறைய பேர் என்ன செய்வாங்க, எண்ணெய் சேர்த்து தேய்ப்பாங்க. எனக்கு வந்து எப்போதுமே எண்ணெய் சேர்த்து தேய்க்கிறது அந்தளவுக்கு பிடிக்காதுங்க. மாவு போட்டு தான் நான் தேய்ப்பேன், எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து அழகாக ஒட்டாமல் சூப்பராக நான் திரட்டும் போது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தன்னாக்கில் ரொட்டேஷன் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு அழகாக ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்துருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி தேய்க்கிறது. அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்துருச்சா. ஆனால் என்னென்னாக்கா ஓரங்களில் மட்டும் லைட்டாக கிராக்ஸ் இருக்குது, அதை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு மூடி எடுத்து வட்டமான ஒரு மூடி எடுத்து அதுக்கு மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். ஆனால் எனக்கு இதுவே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணலை, ஓரங்களை நான் கட் பண்ணல அப்படின்னு அதுக்கு வச்சுக்கிட்டேங்க. இது நம்ம திரட்டும் போது நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல சப்பாத்தி சாஃப்டான சப்பாத்தியாக கிடைக்கும். அதுக்கு ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கல்லோட ஒட்டிக்கணும். சரிங்களா? சப்பாத்தி கட்டை இருக்குல்ல அதோட ஒட்டிக்கணும். அது ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சாலே போதுங்க. இப்போ நம்ம வந்து அடுத்தது நம்ம வச்சிருக்க மாவையும் எடுத்து சப்பாத்தி அழகாக தேய்ச்சிக்கலாங்க. இது நீங்கள் தேய்க்கிறப்போ ராகி மாவு இல்லை மைதா மாவு, மைதா மாவு உடம்புக்கு நல்லது கிடையாதுன்னு தெரியும் இல்லையா, ஆனால் மைதா மாவு சேர்க்க வேண்டாம். வேணா கோதுமை மாவு வேணால் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் ராகி மாவே போட்டு சேர்த்து தேய்ச்சிக்கலாங்க. அழகாக தேய்க்க வந்துடும், சூப்பராக தேய்க்க வரும். இப்போ நான் அழகாக ஓரங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பரவாயில்லாமல் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை மறுபடியும் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேங்க ரெண்டாவது சப்பாத்தியை. இதே போல் என்ன செஞ்சுக்கலாம், எல்லா சப்பாத்திகளையும் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தேய்ச்சி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த உரமாவு இருக்குல்ல, அந்த ட்ரையாக இருக்குல்ல மேலே மாவு, அந்த மாவை எடுத்து ரெண்டு கைகளை வச்சு லைட்டாக தட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய எக்ஸஸான மாவு எல்லாமே கீழே விழுந்துடும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போ நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி சுடும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கல் நல்ல சூடு வந்திருக்கணுங்க. கல் நல்ல சூடு வந்திருக்கணும், எண்ணெய் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கல் நல்ல சூடு வந்தப்ப நீங்கள் சப்பாத்தியை உள்ளே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு ரெண்டு செகண்ட்லேயே கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டுட்டு என்ன செய்றீங்க, இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்து அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக சப்பாத்தி உப்பி கிடைக்கும். அடுத்ததான் மறுபடியும் திருப்பி போட்டு மறுபடியும் என்ன செய்றீங்க, அந்த காட்டன் கிளாத் வச்சு நல்லா அழகாக அப்படியே அப்படியே அமுக்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா உங்களுக்கு உப்பி கிடச்சிருங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பர் சாஃப்டில் செம்மையாக வேறு லெவலாக உப்பலான ராகி சப்பாத்தி செம்மையாக தயாராகிடுச்சு இல்லையா? இப்போ இதை என்ன செய்றீங்க, எடுத்துட்டு அப்படியே ஒரு ஓரமாக தட்டில் வச்சிடாம அதை என்ன செய்யணும், ஒன்று ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரம் இருக்கா, இட்லி பாத்திரத்தில் கீழே ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே அந்த சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு துணி போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் ஆனாலும் அந்த சப்பாத்தி முழு சாஃப்டாக இருக்கிறதுக்கு நான் முழு கேரண்டி தருவேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ஓகேங்களா. நான் சொன்ன அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு வந்துட்டு என்கிட்ட கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க, நீங்கள் சொன்ன மெத்தடில் சப்பாத்தி செஞ்சால் சப்பாத்தி வேறு லெவல் சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. நான் ரெண்டு விரல்களாக சப்பாத்தியை வந்து பிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி என்னுடைய ஒரு உள்ளங்கையில் ஒரு சப்பாத்தி முழுசாக வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ கீழே பாருங்க, ரெட் கலர் பட்டன் இருக்கா, அதை மறந்தாம தட்டி விட்டுருங்க. வீடியோ மூலமாக ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.